Back to my channel. So நம்ம இதில் வந்து Simco, South India Multi State Agriculture Cooperative Society. இந்த அக்ரிகல்ச்சர் கோஆபரேட்டிவ் சொசைட்டியில் இயர்லி நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது வந்து வெளியிட்டே வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த சிம்கோ அப்படின்றது நமக்கு ஜாப் நோட்டிஃபிகேஷனாக வெளியிட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு நான்கு ஐந்து மாதங்கள் கழித்து எலெக்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ தான் வந்து ஹால் டிக்கெட் அப்படின்றது சென்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதனுடைய எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் என்ன அப்படின்றதான் எல்லாருடைய கேள்வியாகவும் இருக்குது. இந்த எக்ஸாமினேஷன் பொறுத்தளவுக்கு எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வு அடிப்படையில் வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க. இந்த எழுத்து தேர்வை நீங்கள் எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு பெற்றுத்தரப்போகுது அப்படின்றது நம்பிக்கையோட நீங்கள் வந்து ஃபுல்ஃபில்லாக வந்து படிக்கலாம். ஸோ மத்திய அரசினுடைய பதிவு பெற்ற நிறுவனமான சிம்கோ, இந்த சிம்கோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வருஷம் வருஷம் ஜாப் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது salesman, office assistant, supervisor, manager, அக்கௌண்டன்ட்லாம் போன இயர் வந்து எடுத்திருந்தாங்க. ஸோ இந்த முறை வந்து மூணு விதமான பணியிடங்கள், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, சூப்பர்வைசரு, சேல்ஸ்மேன் சொல்லிட்டு மூணு விதமான பணியிடங்களுக்கு மட்டும் காலிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த காலிடங்கள் பொறுத்தளவுக்கு நமக்கு கொடுத்துருக்கிற வேகன்சியை தாண்டி அடிஷ்னலாக அப்படின்றது நம்ம எக்ஸாமினேஷன் கம்ப்ளீட் ஆகும்போது ஏதாவது அடிஷ்னல் இருந்தது அப்படின்னா அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ வரைக்கும் கொடுத்துருக்கிற வேகன்சிக்கான பேட்டர்ன், ஸோ ஸ்டடி பேட்டர்ன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொது அறிவில் முப்பது கேள்விகள் வந்து கேட்குறாங்க. அதே மாதிரி மேத்தமெட்டிக்ஸில் இருபத்தைந்து கேள்விகள், அதில் புத்தி கூர்மை மற்றும் திறனறிவு சேர்த்து வந்து இருபத்தைந்து கேள்விகள் வந்து கேட்குறாங்க. ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அப்புறம் ஆப்டிடியூட்டில் இருபத்தைந்து கேள்விகள். அடுத்தது வந்து வேளாண்மை மற்றும் பட்டு வளர்ப்பு. ஸோ வேளாண்மை மற்றும் பட்டு வளர்ப்பு இருபத்தைந்து கேள்விகள் கேட்கறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட், கூட்டுறவு மேலாண்மையில் ஒரு இருபது கொஷின்ஸ் வந்து கேட்குறதா, டோட்டலாக வந்து நூறு கொஷின்ஸ்க்கு எக்ஸாமினேஷன் அப்படின்றத வந்து நடத்துகிறாங்க. இந்த தேர்வு நேரம் பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் முப்பது நிமிடங்கள், ஒன்றரை மணி நேரத்தில் எக்ஸாமினேஷன் அப்படின்றத வந்து வைக்கிறாங்க. ஸோ சிம்கோ பொறுத்தளவுக்கு இதே மாதிரியான பேட்டர்னில் தான் வந்து கேள்விகள் அப்படின்றது வந்து கேட்பாங்க. ஜிகேல முப்பது கொஷின், ஜென்ரல் ஸ்டடீஸில் அதாவது ஜென்ரல் ஆப்டிடியூடு மற்றும் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸில் இருபத்தைந்து கேள்விகள், சேரிகல்ச்சர் அக்ரிகல்ச்சரில் இருபத்தைந்து கேள்விகள், கூட்டுறவு மேலாண்மையில் இருபது கேள்விகள். ஸோ இந்த எக்ஸாமினேஷனுக்கான ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ வருஷம் வருஷம் ஜாப் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கறதுனால நமக்கு என்ன மாதிரியான பேட்டர்னில் வந்து எக்ஸாம் கேட்பாங்க அப்படின்றத நம்ம மெட்டீரியலாக வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ பள்ளி பாட புத்தகத்துலேருந்து ரெஃபரன்ஸ் கூட வந்து நமக்கு சேரிகல்ச்சர் அக்ரிகல்ச்சருக்கு உங்களுக்கு இண்டிவிஜுவலாக சென்ட் பண்ணுறோம். ஸோ இந்த எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வித்தின் இ காஸ்ட்டோட நம்ம கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் மூணு மாடல் எக்ஸாமினேஷன் அப்படின்றத வந்து ஃப்ரீயாக கண்டக்ட் பண்ணுறோம். இது மெட்டீரியல் பை பண்ணுறவங்களுக்கு மட்டும் மூணு மாடல் எக்ஸாமினேஷன் ஃபுல்லி வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி ஒரு மாடல் எக்ஸாமினேஷன் வந்து சாம்பிள், ஸோ எப்படி எக்ஸாமினேஷன் பேட்டர்னே தெரியாமல் இருப்பாங்கள்ல அவங்களுக்கு மட்டும் ஃப்ரீ மாடல் எக்ஸாமினேஷன் யூடியூப்லேயே நம்ம அவைலபிளாக கொடுத்துருக்கோம். மிச்சம் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மெட்டீரியல் பை பண்ணுறவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இது எல்லாமே நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த அப்டேட் ஆகும்போது சிம்கோ தரப்புலேருந்து நமக்கு அடுத்தடுத்த ப்ராசஸ். ஸோ இப்போ அடுத்தது கால் லெட்ரு இது ரிசீவ் ஆனதுக்கப்புறம் எக்ஸாமினேஷன் முடிச்சதுக்கப்புறம் அடுத்தது அவங்களே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிசல்ட்ஸ் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இன்டர்வியூக்கான கால் லெட்டர் வந்து சென்ட் பண்ணுவாங்க. அது வரைக்கும் நம்ம தொடர்ந்து வந்து கைட் பண்ணுவோம். இன்டர்வியூக்கான கைடன்ஸும் முழுவாக முழுசாக வந்து நம்ம வந்து சப்போர்ட் பண்ணுறோம். ஸோ அதனால் மெட்டீரியல் பை பண்ணுறவங்க ஃபுல்லி வந்து கவர் பண்ணி இந்த ஜாபுக்கு போகிற வரைக்கும் நாங்கள் ஃபுல் கைடன்ஸ் வந்து தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்போம். அதனால் மெட்டீரியல் பை பண்ணுறோன்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் மெட்டீரியல் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் வந்து சொல்கிறேன். எனக்கு வந்து ஆல்ரெடி ஜிஎஸ் டாப்பிக்லாம் இருக்குது சார், எனக்கு அக்ரிகல்ச்சர் சேரிகல்ச்சர் மட்டும் வேணும் அப்படின்றவங்களும் கூட நீங்கள் வந்து மெட்டீரியல் பை பண்ணிக்கலாம். தொடர்ந்து வந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். சிம்கோ சம்மந்தமாக என்ன அப்டேட் இருந்தாலும் நம்ம சேனலை வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.